கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அருள்மறையாம் திருக்குரானில் சட்டங்களை பற்றி பல்வேறு வசனங்களில் அவனுடைய சட்டவியலின் கூறுகளை பற்றி சொல்லி காட்டுகின்றான். எங்கெல்லாம் அல்லாஹ் சட்டங்களை சொல்கின்றானோ அங்கேயெல்லாம் ஒழுக்கங்களை பற்றியும் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சட்ட மீறல்களுக்கு தண்டனையை பற்றி சொல்லக்கூடிய இடங்களில் ஒழுக்கமாக வாழ்வதன் சிறப்புகளையும் மேன்மைகளையும் அல்லாஹ் எடுத்துரைக்கின்றான். இது திருக்குரான் எப்படிப்பட்ட ஒரு சமூக அமைப்பை உருவாக்க விரும்புகின்றது என்பதற்கான ஒரு புரிதலை நமக்கெல்லாம் வழங்குகின்றது. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய அரசினுடைய ஜனாதிபதியாக கலீஃபாவாக அவர்கள் வீற்றிருந்த வேளையில் அவர்களுடைய காலகட்டத்தில் தான் நீதித்துறையும் நிர்வாகத்துறையும் தனித்தனியாக பிரிக்கப்பட்டது நிர்வாக வசதிக்காக. அப்படி பிரிக்கப்பட்ட போது இஸ்லாமிய ஆளுகைக்கு உட்பட்ட மாகாணங்களுக்கு நீதிபதிகளை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நியமித்தார்கள். எப்படி கவர்னர்களை நியமித்தார்களோ அதே போல. அப்படி நியமிக்கின்ற போது ஹஸரத் அபு மூசா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை ஈராக்கில் உள்ள ஒரு மாகாணத்துக்கு நீதிபதியாக அனுப்புகின்ற போது அவர்களுக்கு கலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன அறிவுரைகள் மிக முக்கியமானவை. அந்த அறிவுரைகளிலே அவர்கள் சொல்கிறார்கள், பெரும்பாலும் வழக்குகள் என்பவை, பூசல்கள் என்பவை, பிணக்குகள் என்பவை பெரும்பாலும் உற்ற நண்பர்களுக்கிடையிலும் நெருங்கிய உறவுக்காரர்களுக்கு இடையிலும் தான் வருவதுண்டு. அப்படி வருகின்ற போது நீ வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு சொல்லுகின்ற போது வெறும் சட்டங்களில் மாத்திரம் நீ கவனம் செலுத்தாதே. இந்த சட்ட மீறலுக்கு இந்த தண்டனை, இப்படி இருந்தால் அதற்கு இப்படித்தான் தீர்ப்பு என்பதிலே கவனம் செலுத்துவதை விட கூடுதலாக தீர்ப்பு வழங்கப்பட்டதற்கு பின்னர் இரண்டு தரப்பினரும் ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக்கொண்டு அந்த பிணக்கு வருவதற்கு முன்னால் எப்படி ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக இருந்தார்களோ அதே போல ஒற்றுமையாக இந்த தீர்ப்பை கேட்டுவிட்டு பிரிந்து செல்லக்கூடிய அளவுக்கு நீ உறவுகளை உன்னுடைய தீர்ப்புகளில் பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும் என்று ஹஸரத் அபூ மூசா ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவுரை கூறிய தகவல்களை நாம் வரலாற்றில் பார்க்கின்றோம். எனவே இஸ்லாம் என்பது சில பெருமதி மிக்க நற்பண்புகளை அடிப்படையாக கொண்டது. அது வெறும் வணக்க வழிபாடுகள் சார்ந்தவை மட்டுமல்ல, நற்பண்புகள் உலகத்தில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதராக அனுப்பப்பட்டதனுடைய நோக்கம் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். புஇஸ்து லி உத்தம்மிம மகாரிமல் அஹ்லாக், நற்பண்புகளை இந்த உலகத்தில் முழுமைப்படுத்துவதற்காகத்தான் நான் தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறேன் என்று அவர்கள் சொல்கின்றார்கள். எனவேதான் இஸ்லாம் உண்மையை உரைப்பதற்கும் சத்தியத்தின்பால் சாட்சியாக நிற்பதற்கும் உங்களுக்கே பாதிப்பு வந்தாலும் நீங்கள் உண்மையை தவிர வேறு எதுவும் சொல்லாதீர்கள் என்றும் சொல்லக்கூடிய அளவுக்கு மூமின்கள் உண்மைக்கு சாட்சியாளர்களாக இருக்க வேண்டும். வலவ் அலா அன்ஃபுசிக்கும், அது உங்களுக்கே பாதகமாக சென்றாலும் சரிதான், நீங்கள் உண்மையை விட்டு ஒரு காலமும் தடம் புரண்டு விடாதீர்கள் என்று சொல்வதோடு, கூனு மஅ சாதிகீன், நீங்கள் எல்லா காலகட்டங்களிலும் வாய்மையாளர்களோடு நீங்கள் துணைக்கு நில்லுங்கள் என்று சொல்வதோடு, யஅதிலுஹு அக்ரபுலி தக்வா, இறையச்சத்துக்கு அடுத்தபடியான இடத்தை அல்லாஹ்விடத்தில் உங்களுக்கு பெற்றுத் தருவது எல்லோருக்கும் நீதி செலுத்துவதுதான் என்று சொன்னார்கள். நீங்கள் நீதி செலுத்தும் போது அதனால் பாதிக்கப்படுவது நீங்களோ, உங்கள் தந்தையோ, உங்களுடைய தாயோ, உங்கள் பிள்ளைகளோ, உறவுக்காரர்களோ, மச்சான் மாமனோ, யாராக இருப்பினும் சரிதான், நீங்கள் நீதியின் பக்கம்தான் நிற்க வேண்டும், உண்மையின் பக்கம்தான் நிற்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் வலியுறுத்துகின்றான். இப்படி எங்கெல்லாம் அல்லாஹ் சட்டங்களை சொல்கின்றானோ, உபச்சாரத்தை பற்றி சொல்கிறான், மது அருந்துவதை தடை செய்யக்கூடிய வசனங்கள் இருக்கின்றன, திருடினால் ஒரு மனிதனுடைய கை வெட்டப்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கடுமையான தண்டனைகள் குரானிலே சொல்லப்பட்டிருக்கின்றன. இப்படி எங்கெல்லாம் அல்லாஹ் சட்டங்களை பற்றி சொல்கின்றானோ அங்கெல்லாம் ஒழுக்கங்களை பற்றியும் சொல்கின்றான். விபச்சாரத்தை பற்றி பேசக்கூடிய வசனங்களை தொடக்க வசனமாக கொண்ட சூரத்து நூர் என்ற அத்தியாயத்தில் தான் அல்லாஹ் எந்த வீட்டுக்கு சென்றாலும் நீங்கள் சலாம் சொல்லி கதவை தட்டி அனுமதி கேட்டதற்கு பிறகு உள்ளே செல்லுங்கள் என்ற வசனத்தையும் சொல்கின்றான். பார்வைகளை நீங்கள் தாழ்த்தி கொள்ளுங்கள் என்று சொல்கின்றான். சாலையிலே செல்லக்கூடியவர்கள், அப்படி செல்லக்கூடியவர்களுக்கு என்று ஒரு ரைட்ஸ், சில உரிமைகள் இருக்கின்றன அவர்களுக்கு. நீங்கள் குறுகுருவென்று அவர்களை பார்ப்பதன் மூலமாக அவர்களுடைய அந்த உரிமையிலே நீங்கள் கை வைத்து விடாதீர்கள். சாலையிலே நடக்கின்ற உரிமை அவருக்கும் உண்டு. நீங்கள் குறுகுரு என்று அவரை பார்ப்பதன் மூலமாக, உங்களுடைய கண்களை விரித்து பார்ப்பதன் மூலமாக இன்னொரு முறை அந்த சாலை வழியாக ஏதேனும் ஒரு தேவைக்கு செல்ல வேண்டும் என்று பெண்கள் நினைக்கின்ற போது, ஐயோ அந்த சாலையா, வேண்டவே வேண்டாம், ஆண்கள் நிறைந்த பாதை ஆயிற்றே என்று அச்சப்படக்கூடிய அளவுக்கு, கூச்சப்படக்கூடிய அளவுக்கு நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது. அது அந்த பெண்களுடைய உரிமையை மீறுகின்ற ஒரு பாவச் செயல். நீங்கள் சலான் சொல்லுங்கள், கதவை தட்டி அனுமதி கேளுங்கள், பிறகு நீங்கள் வீட்டுக்குள் செல்லுங்கள். இந்த வசனத்திற்கு விளக்கமளித்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உங்களுடைய ஒரு வீட்டில் உங்களுடைய தாய் மட்டுமே இருக்கின்றார், வேறு யாரும் அந்த வீட்டில் இல்லை, உங்களுடைய தாய் தான் அந்த வீட்டில் இருக்கின்றார் என்றாலும் நீங்கள் கதவை தட்டி சலான் சொல்லி அனுமதி கேட்டதற்கு பிறகுதான் நீங்கள் உள்ளே செல்ல வேண்டும் என்று சொல்கின்றார்.
இவைகளெல்லாம் எதற்காக என்றால், ஒவ்வொரு மனிதனுடைய உரிமைகளும் அப்படிப்பட்டவை, புனிதமானவை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், காபத்துல்லாவை தவாஃப் செய்துவிட்டு வருகின்ற போது அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை, அல்லாஹ்வின் இல்லமே, என்ன நறுமணம் உன்னுடைய நறுமணம், என்ன அழகு உன்னுடைய அழகு, என்ன கண்ணியம் உன்னுடைய கண்ணியம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் ஒரு மூமினுக்கு இருக்கக்கூடிய, ஒரு இறை நம்பிக்கையாளருக்கு இருக்கக்கூடிய கண்ணியம் என்பது உன்னுடைய கண்ணியத்தை விடவும் மேலானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காபத்துல்லாவை தவாஃப் சுற்றும் போது காபத்துல்லாவை பார்த்து சொல்கின்றார்கள் என்று சொன்னால், ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு, ஒரு மனிதனுக்கு எத்துணை பெரிய கண்ணியத்தை, எத்துணை பெரிய உயர்வை அல்லாஹ் வழங்கி இருக்கின்றான். அப்படிப்பட்ட அந்த கண்ணியங்களிலெல்லாம் மிகச்சிறந்த கண்ணியம் அந்த மனிதனுடைய மானம் பாதுகாக்கப்பட வேண்டும், அந்த மனிதனுடைய கௌரவம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான். அதனால்தான் ஒரு மூமினுக்கு எதிராக, குறிப்பாக அப்பாவி பத்தினி பெண்களுக்கு எதிராக, ஒழுக்கமுள்ள பெண்களுக்கு எதிராக ஒருவன் அவதூறு கூறினால் அவனுக்கு 80 கசையடிகள் ஒரு சபையின் முன்னிலையில் தரப்பட வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவன் கூறுகிறான். அதை எந்த அத்தியாயத்தில் சொல்கிறான் என்றால், அதுவும் விபச்சாரத்தை பற்றிய வசனங்களை தொடக்க வசனங்களாக கொண்டிருக்கக்கூடிய அத்தியாயத்தில் தான் 5வது 6வது வசனங்களில் இதை சொல்லி காட்டுகிறான். யார் இப்படி பிறர் மீது பழி தூற்றுகின்றார்களோ, யார் இப்படி பிறர் மீது அவதூறுகளை சொல்கின்றார்களோ, அவர்களெல்லாம் ஒரு பெரும் பாவத்தை செய்து விட்டார்கள். இறைவனுக்கு பிடிக்காத புஹ்தானுன் அதீம், ஒரு அதிபயங்கரமான குற்றத்தை அவர்கள் செய்து விட்டார்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குரானில் எச்சரிக்கின்றான். இதை போலவே ஒரு தனி மனிதனுடைய கண்ணியம் எவ்வளவு உயர்ந்ததோ, ஒரு தனி மனிதனுடைய மாண்பு எப்படி உயர்ந்ததோ, அதே போல ஒரு சமுதாயத்தினுடைய மாண்பும் ஒரு சமுதாயத்தினுடைய கண்ணியமும் உயர்ந்தது. ஜவஹர்லால் நேருவினுடைய புகழ்மிக்க நூல்களிலே ஒன்று the glimpses of world history என்பது அந்த நூலின் பெயர். அந்த நூலை அவர் 10 ஆண்டு காலம் பிரிட்டிஷ் இந்தியாவில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது தன்னுடைய மகள் இந்திரா பிரியதர்சினிக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதங்கள் தான் பின்னாளில் நூல் உருவாக வந்தது. பல நூற்றுக்கணக்கான பக்கங்களை கொண்ட நூல் அந்த நூல். அந்த நூலில் உலக சரித்திரத்தையே அவர் தன்னுடைய மகளுக்கு சொல்கின்றார். சிறையில் இருந்து கொண்டு மகளுக்கு எழுதிய அந்த கடிதத்தில் உலக சரித்திரத்தை அவர் சொல்வதற்கு காரணம், எதிர்காலத்தில் இந்த நாட்டுக்கு இவள் பயன்படுவாள் என்பதற்காக வேண்டி.
அப்படி எழுதுகின்ற போது முஸ்லிம்கள் பற்றிய வரலாறுகளையும் எழுதுகின்றார், அரபுகளை பற்றிய வரலாறையும் எழுதுகின்றார். ஸ்பெயினிலே இஸ்லாம் எப்படி கோலோச்சியது, கிட்டத்தட்ட 7 நூற்றாண்டுகளுக்கு ஸ்பெயினிலே இஸ்லாம் எப்படி கொடிகட்டி பறந்தது என்பதை பற்றியெல்லாம் அவர் விவரிக்கின்றார். ஒரு காலகட்டத்துக்கு பிறகு முஸ்லிம் ஸ்பெயினை, முஸ்லிம்கள் ஆண்டு கொண்டிருந்த ஸ்பெயினை 7 நூற்றாண்டுகளுக்கு பிறகு கிறிஸ்தவர்கள் வந்து பிடிக்கின்றார்கள், கைப்பற்றுகின்றார்கள். அப்படி கைப்பற்றுகின்ற போது எண்ணிலடங்காத அட்டூழியங்களை அவர்கள் முஸ்லிம்களுக்கு எதிராக செய்தார்கள். முஸ்லிம்களை வகை வகை இல்லாமல் படுகொலைகளுக்கு ஆளாக்கினார்கள். முஸ்லிம்கள் மீது அவர்கள் பழிகளை போட்டார்கள் என்று சொல்லிவிட்டு தொடர்ந்து அவர் சொல்லுகிற போது அவர் எழுதுகின்றார், அவர்கள் இடித்து தகர்த்த வழிபாட்டு தலங்களுக்கு மத்தியில் அவற்றில் அழகுமிக்க வழிபாட்டு தலங்களை எல்லாம் சர்ச்சுகளாக மாற்றிவிட்டார்கள். அது வேறு. அவர்கள் இடித்து தகர்த்த கட்டிடங்களில் மிக முக்கியமானவை முஸ்லிம்கள் கட்டி வைத்திருந்த பொது கழிவறைகள். அதுவரைக்கும் ஐரோப்பிய நாகரிகத்தில் கழிப்பறைகள் என்று தனியாக கட்டடங்கள் கிடையாது. எங்கேயாவது சாலை ஓரங்களில் மரங்கள் அடர்ந்த காடுகளில் போய் கழித்து விட்டு வந்து விடுவார்கள். அதுதான் ஐரோப்பிய நாகரிகமாக இருந்தது. கைகளையும் கால்களையும் கழுவிக்கொள்வது மனிதனுக்கு ஆகாதது, மதத்துக்கு எதிரானது. ஒரு மனிதன் மீது அழுக்குப்படுகிறது என்றால் அது கடவுள் அவனுக்கு தருவது. அந்த அழுக்கை அந்த மனிதன் நீக்க முயற்சிப்பது கடவுளுக்கு எதிரான குற்றம் என்று ஐரோப்பிய உலகம் நம்பிக்கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் தான் முஸ்லிம்கள் சாலையோரங்களிலே பொது கழிவறைகளையும் பொது குளிப்பிடங்களையும் கட்டினார்கள், குளிக்கும் அறைகளையும் கட்டி வைத்தார்கள். மக்களை சுத்தமாக இருந்து கொள்ளுங்கள் என்று ஊக்குவித்தார்கள். முக்கிய பிரமுகர்கள் தங்களுடைய வீடுகளுக்குள்ளேயே கழிப்பறைகளை வைத்துக் கொண்டார்கள். யார் தன்னுடைய வீட்டில் தனக்கென்றும் தன் குடும்பத்தினருக்கென்றும் சொந்தமாக கழிப்பறைகளையும் குளியலறைகளையும் வைத்திருக்கின்றானோ அவன்தான் சமூகத்திலே பிரமுகன் என்று நம்பப்பட்டு வந்தான். பொதுமக்கள் எல்லாம் சாலையோர குளிப்பறைகளை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள், கழிவறைகளை பயன்படுத்தி கொண்டார்கள். நேரு சொல்கின்றார், அந்த கழிவறைகளையும் குளியலறைகளையும் இடித்து தகர்த்தார்கள் கிறிஸ்தவர்கள் அந்த மண்ணை ஆக்கிரமித்ததற்கு பிறகு என்று சொல்கிறார். ஏனென்றால் இது கடவுளுக்கு எதிரான குற்றச் செயலை முஸ்லிம்கள் செய்து வந்திருக்கின்றார்கள். இது கடவுளுக்கு பிடிக்காது, ஆகாது. அது என்ன அவன் சுத்தமாக இருப்பது, அது என்ன தன்னை குளித்து சுத்தப்படுத்தி மற்றவர்களை விட நான் மேலானவன் என்று காட்டிக்கொள்வது என்கின்ற பொறாமை இதற்கு முக்கியமான காரணம். இந்த பொறாமை என்கிற வாசகத்தையும் சேர்த்துத்தான் நேரு சொல்கின்றார் அந்த புத்தகத்தில்.
அடுத்தடுத்த பாராக்களிலே அவர் ஒரு வினோதமான செய்தி ஒன்றை சொல்கின்றார். முஸ்லிம்கள் மீது கிறிஸ்தவர்களுக்கு ஏன் இத்துணை பெரிய வன்மம் இருந்தது, இத்தனை பெரிய கோபம் ஏன் இருந்தது, ஏன் முஸ்லிம்களை அவர்கள் இப்படி அடியோடு அழிக்க வேண்டும் என்று நினைத்தார்கள், எதற்கு துரத்தி அடித்தார்கள், தொழுகை செய்வதற்கு கூட அனுமதிக்கவில்லை ஏன் என்று கேட்டால் ஜவஹர்லால் நேருதான் சொல்கின்றார், முஸ்லிம்கள் மத சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். நேருவை தவிர வேறு யாரும் இந்த காரணத்தை சொல்லி என்னுடைய அறிவுக்குப்பட்டவரை நான் படிக்கவில்லை. முஸ்லிம்கள் மத சகிப்புத்தன்மை உள்ளவர்களாக இருந்தார்கள். இஸ்லாம் கோலோச்சிய காலகட்டங்களில் ஸ்பெயினில், ஐரோப்பிய நாடுகளில் யார் வேண்டுமானாலும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் அவர் விரும்புகின்ற மார்க்கத்தை பின்பற்றிக் கொள்ளலாம் என்கின்ற சிந்தனை சுதந்திரத்தை முஸ்லிம்கள் தங்களுடைய குடிமக்களுக்கு வழங்கிக் கொண்டிருந்தார்கள். நீங்கள் சுயமாக சிந்தித்து பாருங்கள், சுயமாக ஆராய்ச்சி செய்து பாருங்கள், சுயமாக நீங்கள் யோசித்து பாருங்கள். அருள்மறையா திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? அஃபலா ததப்பரூனல் குர்ஆன், குர்ஆனை பற்றி நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா? குர்ஆனை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீர்களா? உங்களுடைய உள்ளங்களில் என்ன பூட்டுகள் தொங்குகின்றனவா என்று அல்லாஹ் கேட்கிறான் அல்லவா? அதை அடிப்படையாக வைத்துத்தான் முஸ்லிம்கள் சிந்தனை சுதந்திரத்தை எல்லா காலகட்டங்களிலும் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் அரசாண்ட காலகட்டங்களில் நேரு அதை எப்படி சொல்கிறான் என்றால், முஸ்லிம்கள் அவர்கள் ஆட்சி செய்த காலகட்டங்களில் ஐரோப்பாவிலே வாழ்ந்த பொதுமக்களுக்கு அவர்களாக சுயமாக சிந்தித்து தங்களுக்கு விரும்பிய மதத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம் என்கிற சுதந்திரத்தை வழங்கியிருந்தார்கள். இது ஐரோப்பியர்களுக்கு பிடிக்கவில்லை. அது என்ன ஒரு மனிதனை சிந்திக்க சொல்வது? சிந்திப்பது கடவுளுக்கு எதிரான குற்றமாயிற்றே. சிந்தித்தால் எப்படி அவன் கடவுளை நம்புவான்? அதெல்லாம் அவன் சிந்திக்க கூடாது, கண்ணை மூடிக்கொண்டு நம்பிவிட வேண்டும் என்பதுதான் பைபிள் சொல்லுகின்ற தத்துவம். எனவே சிந்திக்க சொல்லக்கூடிய மதம் நமக்கு தேவையில்லை, அப்படி சொல்லக்கூடிய மதத்தை பின்பற்றுகின்ற மக்களும் நமக்கு தேவையில்லை என்று அவர்களை கூட்டு படுகொலைகளுக்கு ஆளாக்கினார்கள் என்று நேரு சொல்கின்றார். கிளிம்சஸ் ஆஃப் வேர்ல்டு ஹிஸ்டரி என்ற புத்தகத்தில் சொல்கின்றார். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் ஒரு அழகான வசனம் சொல்கிறான். வத்த கசீரு மின் அஹ்லில் கித்தாபி லவ் யருந்தூனக்கும் மின் பஅதி ஈமானிக்கும் குஃபாரன் ஹஸதம் மின் இந்தி அன்ஃபுஸிஹிம். வேதக்காரர்களில் பலரும் நீங்களெல்லாம் உங்களுடைய மார்க்கத்தை விட்டுவிட்டு அவர்களுடைய மார்க்கத்திலே போய் சேர்ந்து விட வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள். எதற்கு ஆசைப்படுகின்றார்கள் என்றால் ஹஸதம் மின் இந்தி அன்ஃபுஸிஹிம், அவர்களிடம் இருக்கின்ற பொறாமையின் காரணமாகத்தான். இவ்வளவு ஒரு அழகான மார்க்கத்தை இவர்கள் எப்படி பின்பற்றலாம்?
நாம் பின்பற்றுகின்ற தத்துவத்தை தான் இவர்கள் பின்பற்ற வேண்டும். இது என்ன நம்மை விட சிறப்பான ஒரு தத்துவத்தை இவர்கள் பின்பற்றுவது? நம்மை விட மனித உரிமைகளை பற்றி அதிகம் பேசுகின்ற தத்துவத்தை இவர்கள் என்ன பின்பற்றுவது என்கின்ற பொறாமையின் காரணமாக அவர்கள் உங்களை உங்களுடைய மார்க்கத்தில் இருந்து மாற்றிவிட வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பார்கள், ஆசைப்படுவார்கள் என்று அல்லாஹ் அருள்மறையாம் திருக்குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அன்புக்குரியவர்களே, அண்மையிலே நான் சொல்ல வருவது ஒரு முன்னுரை போல இதை வைத்துக் கொள்ளுங்கள். அண்மையிலே கடந்த நவம்பர் 10ஆம் தேதி இந்த மாதம் டில்லியிலே கார் வெடித்து, அதை கார் வெடிப்புன்னு தான் சொல்லணுமா, கார் குண்டு வெடிப்புன்னு சொல்லக்கூடாதான். கார் வெடித்து சிதறுகின்றது. கிட்டத்தட்ட ஒரு 10-13 பேர் அதில் இறந்து போயிருக்கின்றார்கள். அதிலே முஸ்லிம் மருத்துவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டார்கள். உங்களுக்கு தெரியும், முஸ்லிம் டாக்டர்ஸ் 3 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதை இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் எல்லாம் எப்படி எழுதினார்கள்? 3 மருத்துவர்கள் கைது, விசாரணை நடத்தப்பட்டது, அவர்களுக்கும் அந்த குற்றச் செயலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று என்கொயரிக்கு, விசாரணைக்கு அழைக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டு விட்டார்கள். மறுபடி இன்னொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் பேர் சர்மா என்று முடியும். அவருடைய செகண்ட் நேம் வந்து சர்மா. நீங்க புரிஞ்சுக்கிடுங்க என்ன ஜாதி என்று. சர்மா என்று செகண்ட் நேம் வந்து சர்மா. அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்படும் போது இந்த மீடியாக்கள் எப்படி எழுதுகின்றன என்றால், சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். சர்மாவை கைது செய்தால் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். முஸ்லிம் டாக்டர்கள் கைது செய்யப்பட்டால் கைது. அதற்குள் ஒரு பெரிய கதையை கட்டுகின்றார்கள். அவர்கள் படித்த யூனிவர்சிட்டி எப்படிப்பட்டது தெரியுமா, அதை யாரு வந்து நிறுவினார் தெரியுமா, அவர் எந்த மதத்தை பின்பற்றினார் தெரியுமா என்று யூனிவர்சிட்டி வரைக்கும் பெரிய கதைகளை கட்டி இவர்களே ட்ரையல் நடத்துகின்றார்கள், பத்திரிகைகளே ட்ரையல் நடத்துகின்றன. இவனுக்கு தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். அந்த பல்கலைக்கழகத்தை அதனுடைய உரிமத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று சொல்கிறார்கள். அதை ஏன் இடிக்கக்கூடாது என்று கேட்கின்றார்கள். ஆனால் காட்சிகள் மாறியவுடன் சந்தேகத்தின் பேரில் கைதுன்னு இவன் சந்தேகப்படுறானா, அவன் உறுதியான எவிடன்ஸோட கைது பண்ணியிருந்தாலும் இவர் எப்படித்தான் எழுதுவாரு? சந்தேகத்தின் பேரில் கைது என்று தான் எழுதுவார். நான் சொல்ல வந்தது இது அல்ல. இந்த நேரத்தில், இதே இந்த நவம்பர் காலகட்டங்கள், நவம்பர் 13, 14 இந்த தேதிகளில் ஒரு 1.5 நிமிடம் ஓடக்கூடிய ஒரு வீடியோ ஒன்று சமூக ஊடகங்களிலே சுற்றி கொண்டிருந்தது. அந்த வீடியோ எப்போது எடுக்கப்பட்ட வீடியோ என்றால் 2014 எடுக்கப்பட்ட வீடியோ. எங்கே வைத்து எடுக்கப்பட்ட காணொளி என்றால் ஆஸ்திரேலியாவில் வைத்து எடுக்கப்பட்ட ஒரு காணொளி. ஆஸ்திரேலியா இந்தியா இன்ஸ்டிடியூட் என்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷன், ஒரு நிறுவனம்.
குளோபல் டெரரிசம் என்கிற தலைப்பில் ஒரு கருத்தரங்கு நடத்தி, அந்த கருத்தரங்கத்தில் பயங்கரவாதத்துக்கு எதிரான சிந்தனை கொண்ட மிக முக்கியமான பிரமுகர்களை எல்லாம் அழைத்து பேச வைக்கின்றது. அந்த பிரமுகர்கள் பேசி முடித்தவுடன் கேள்வி, கொஸ்டின் ஆன்சர் செஷன், கேள்வி பதில் அமர்வு தொடங்குகிறது. அந்த கேள்வி பதிலிலே ஒரு பெண் ஒருவர், அவர் யார் என்ற விவரம் இல்லை, ஒரு பெண் ஒருவர் கேள்வி கேட்கின்றார். இந்தியாவில் நீங்கள் தீவிரவாதத்தை எப்படி எதிர்கொள்ளுகிறீர்கள் என்று கேட்கின்றார். யாரிடத்தில் கேட்கின்றார் என்றால் அஜித் டோவல். அஜித் டோவல் என்பவர் யார்? இந்த நாட்டினுடைய பிரதமருடைய security adviser, national security adviser to prime minister. கிட்டத்தட்ட இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் அதிக காலம் 12 ஆண்டு காலம் தொடர்ந்து செக்யூரிட்டி அட்வைசராக இருக்கக்கூடிய ஒரு நபர் அஜித் டோவல். விவேகானந்தா பவுண்டேஷன் என்கிற நிறுவனத்தை நிறுவியவர் அவர்தான். அவரிடத்தில் கேள்வி கேட்கிறார்கள். 2014 ஆட்சிக்கு வந்த புதுசுல கேள்வி கேட்கிறார்கள், இஸ்லாமிய தீவிரவாதத்தை நீங்கள் இந்தியாவில் எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுகின்றார். இது வந்து மார்ச் 11ஆம் தேதி 2014 கேட்கப்பட்ட கேள்வி. அந்த கேள்விக்கு ஒரு பதில் சொல்லுகின்றார், டெரரிச தீவிரவாதத்தை மதத்தோடு போட்டு குழப்பாதீர்கள், தீவிரவாதத்தை மதத்தோடு போட்டு குழப்பாதீர்கள். இஸ்லாமிக் டெரரிசம், இஸ்லாமிய தீவிரவாதத்தினால் பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் 90% முஸ்லிம்கள் தான் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்லாமிய தீவிரவாதத்தால் 10% தான் இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார். அவருடைய வார்த்தையை நான் அப்படியே உங்களுக்கு சொல்கின்றேன். 10% தான் இந்துக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது முதல் பாயிண்ட். இரண்டாவது சொல்கின்றார், இந்தியன் முஜாஹிதீன் என்கிற ஒரு தீவிரவாத அமைப்பு இருக்கிறது இந்தியாவில். அது எங்க இருக்குன்னு தெரியல. அத்வானி துணை பிரதமராக இருக்கும் போதே கேட்டார்கள், அந்த ஆபீஸ் எங்க இருக்குன்னு சொல்லுங்க, நாங்களே போய் இடிக்கிறோம். 20 வருஷம் ஆயிடுச்சு, இன்னும் அவர் எங்க ஆபீஸ் இருக்குன்னு சொல்லல. இந்தியன் முஜாஹிதீன் என்கின்ற அமைப்பு முஸ்லிம் தலைவர்களையே படுகொலை செய்வதற்கு திட்டமிட்டிருந்தது. அதனால் நாம் தான், அதாவது இந்தியன் கவர்மெண்ட் தான் முஸ்லிம் தலைவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வைத்திருக்கின்றோம். இரண்டாவது பாயிண்ட். மூணாவது சொல்கின்றார், 2012வது ஆண்டில், இது காணொலி எடுக்கப்பட்டது 2014, 2012வது ஆண்டில், அதாவது காங்கிரஸ் கவர்மெண்ட் இருக்கும்போது, ராம்லீலா கிரவுண்ட் என்று டெல்லியில வந்து ராம்லீலா மைதானம் என்று சொல்வார்கள். பேப்பர்ல அடிக்கடி பேரெல்லாம் வரும், நீங்க பார்த்திருக்கலாம். ராம்லீலா மைதானத்தில், நல்லா கேட்கணும், 50,000 முஸ்லிம் அறிஞர்கள் ஒன்று கூடி, டெல்லி ராம்லீலா மைதானத்தில் 50,000 முஸ்லிம் தலைவர்கள் ஒன்று கூடி குளோபல் டெரரிசத்துக்கு எதிராக, சர்வதேச பயங்கரவாதத்துக்கு எதிராக தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றார்கள்.
அதுக்கடுத்து அவர் சொல்கின்றார், தீர்மானம்னா ஃபத்வாவை நிறைவேற்றி இருக்கின்றார்கள், இஸ்லாத்துல தீவிரவாதம் கிடையாது என்று ஃபத்வா நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இதை போல வேறு எந்த இந்து அமைப்பும் இந்த ஸ்டாண்டை எடுக்கவே இல்லை. எல்லாம் அஜித் டோவல் சொல்றது தான், நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் சொல்றது தான், பிரதமருடைய தனிப்பட்ட பாதுகாப்பு ஆலோசகர் சொல்றது தான். வீடியோ இருக்கு. வேறு எந்த இந்து அமைப்பும் இந்த ஸ்டாண்டை எடுக்கவே இல்லை. முஸ்லீம்கள் தான் 50,000 பேர் ஒன்று, இமாம்கள் ஒன்று கூடி குளோபல் டெரரிஸ்டுக்கு எதிராக தீர்மானம் போட்டிருக்கின்றார்கள். அதுக்கடுத்து அஞ்சாவது பாயிண்ட், சுதந்திரத்துக்காக பாடுபட்டவர்களில் முஸ்லிம்கள் மிகப்பெரிய தியாகத்தை செய்திருக்கின்றார்கள். அஞ்சாவது பாயிண்ட். ஆறாவது பாயிண்ட் தான் ரொம்ப முக்கியம். 1947 சுதந்திரத்துக்கு பிறகு இந்தியாவில் பாகிஸ்தானுடைய உளவு நிறுவனத்துக்காக இங்கே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், உளவு வேலை பார்க்கிறார்கள், இந்தியாவை காட்டி கொடுக்கின்றார்கள் என்ற வழக்கு மாத்திரம் சுமார் 4000க்கும் மேற்பட்ட வழக்குகள் இந்தியாவில பதிவு செஞ்சிருக்கோம். 1947க்கு பிறகு 2014 வரைக்கும் 4000 வழக்குகள் பதிவு செய்து வைக்கப்பட்டுள்ளன. இந்தியாவுடைய ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு சொல்வதற்காக வேண்டி இங்கே அவங்களுக்காக வேலை பார்க்கக்கூடியவர்கள் என்று கைது செய்யப்பட்டு 4000 வழக்குகள் இருக்கு. அதுல அவர் சொல்கின்றார், இதுல 20% கூட முஸ்லிம்கள் இல்லை, 80% இந்துக்கள் தான். இந்துன்னே சொல்றாரு, 80% இதுல இந்துக்கள் தான். அதோடு மட்டுமல்ல, பாகிஸ்தானுடைய உளவு நிறுவனம் ISI இங்கே இந்துக்களைத்தான் அதிகமாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுது, வேலை வாய்ப்புகளுக்கு நியமிக்கின்றது. இதெல்லாம் அஜித் டோவல் சொல்கிறார், பிரதமருடைய பாதுகாப்பு ஆலோசகர். இந்தியாவிலேயே அதிக நாட்கள் பிரதமருக்கு பாதுகாப்பு ஆலோசகராக இருந்தவர் அவர்தான். அவர் சொல்கிறார். இந்த வீடியோ வைரல் ஆகுது. எப்போ வைரல் ஆகுது? இந்த 3 டாக்டர்களும் விடுதலை செய்யப்பட்டு ஒரு சர்மா என்பவர் கைது செய்யப்பட்ட உடனே இந்த வீடியோ வைரல் ஆகுது. வைரல் ஆனவுடனே மாப்பிள்ளைக்கு தாங்க முடியல, இது ஏன் வாய்ஸ் இல்லைங்கிறாரு, இது டீப் ஃபேக்கு, இது நான் சொல்லவே இல்லை, இது வந்து ஏஐயை வச்சு பண்ணியிருக்காங்க, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு என்னை மாதிரி செட் பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு. உடனே ஆல்ட் நியூஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய, அவரை பற்றி நான் உங்களுக்கு நிறைய ஜும்மால சொல்லியிருக்கிறேன். ஆல்ட் நியூஸ் என்று ஒரு இணைய பத்திரிகை இருக்கின்றது. முகமது ஜுபைர் அவருடைய பேர். அவருக்கு வந்து இங்க தமிழ்நாடு தான், கர்நாடகா கிருஷ்ணகிரி அவருக்கு சொந்த ஊர். சின்ன வயசுக்கு ஒரு 40 வயசு தான் இருக்கலாம் அவருக்கு.
ஐடி ஃபீல்டில் இருந்தவர் அதுக்கப்புறம் ஆல்ட் நியூஸ் என்கிற இந்த வெப் சேனலுக்கு உள்ள வர்றாரு. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அவருக்கு அவார்ட்லாம் கொடுத்தாங்க. ஏன்னா நார்த் இந்தியன்ஸை தமிழ்நாட்டில் போட்டு அடிச்சு அடிச்சு கொல்றாங்க, இங்கே ஜெனோசைடு நடக்குதுன்னு பொய் பத்திரிகையில செய்தியை போட்ட உடனே அது பொய்ன்னு ப்ரூவ் பண்ணாரு. ஒரு பெரிய இனக்கலவரத்தை தடுத்துட்டாருங்கிறதுக்காக அவருக்கு அவார்டெல்லாம் கொடுத்தாங்க. ஆல்ட் நியூஸ் ஜுபைர் களத்தில் இறங்குறாரு. அவர் சொல்றாரு, 2014 ஏஐங்கிற ஒரு கான்செப்டே கிடையாது, ஏஐ எல்லாம் இப்போ வந்தது தான், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்போ தான் வந்துச்சு, 2014 கிடையாது, நீ தான் இதை பேசியிருக்கிற, நாங்கள் அந்த காணொலியை பல டைமென்ஷன்ல ஆய்வுக்கு உட்படுத்திட்டோம். ஆஸ்திரேலியால ஒரு பேச்சு பேசுற, இங்க வந்து ஒரு பேச்சு பேசுற, அங்க வளைச்சு பிடிச்சி கேள்வி கேட்கறான், நீ என்ன பண்ணிர, இந்தியாவில என்ன பண்ணியிருக்க? இந்தியாவில் வந்து முஸ்லீம்கள் எல்லாம் நாட்டுப்பற்று உள்ளவங்க, தீவிரவாதத்துக்கு வாரும் சப்போர்ட் பண்றது இல்லை, எல்லாரும் நாங்க ஒருங்கிணைஞ்சு தான் இந்தியாவை பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம்னு வெளிநாட்டுல பேசுறது, இங்க வந்து வேற மாதிரி பேசுறது. இது ஆல்ட் நியூஸ் ஜுபைர் அம்பலப்படுத்தி இருக்கின்றார். கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாத்திற்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலம் இருக்கின்றது இந்தியாவில். இந்த பொய்களெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் தோலுரித்து காட்டப்படும். என்னை பொறுத்த அளவில் பெரும்பான்மை சமுதாயத்து மக்கள் முஸ்லிம்கள் மீது இன்னும் நம்பிக்கை வைத்திருக்கின்றார்கள். முஸ்லிம்கள் மீது அவநம்பிக்கை இன்னும் உங்களுக்கு வரல. ஆனாலும் மீடியாக்கள் மூலமாக திரும்ப திரும்ப பிரச்சாரம் செய்யப்பட்டு கொண்டே இருக்கின்றது. நான் பீகாரில் வந்து இந்த பிஜேபி ஜெயிச்சதுக்கு அப்புறமாக பத்திரிகைகளை நிறைய நான் உட்கார்ந்து பார்த்தேன், நிறைய வெப் சேனல் பார்த்தேன், நிறைய சோசியல் மீடியாக்கள் பார்த்தேன். எங்காவது இந்த பாம் பிளாஸ்ட் எங்கேயாவது செல்வாக்கு செலுத்தி இன்ஃபுளுன்ஸ் ஆயிருக்கா மக்கள் உள்ளத்துல? இந்த மாதிரி குண்டு இவன் வந்தா தான் இதெல்லாம் பாய்மார்களை கட்டுப்படுத்துவாங்கிற இன்ஃபுளுன்ஸ் எங்கேயாவது ஆயிருக்கான்னு பார்த்தா ஆகவே இல்லை. அறவே அதுக்கும் அதுக்கு சம்பந்தம் இல்லை. அது எந்த கருத்து பாதிப்பையும் மக்களிடத்தில் ஏற்படுத்தவில்லை. இதெல்லாம் ஓல்டு மெத்தடு, பழைய காலத்துல செயல்படுத்தி பார்த்து நீங்கள் வெற்றி பெற்ற ஒரு திட்டம். இப்ப நீ தானே ஆட்சியில் இருக்க, நீ தடுக்க வேண்டியதானே என்று மக்கள் கேட்க தொடங்கி இருக்கின்றார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த பொய்கள் அம்பலப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலத்தில் நாம் வாழ்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமான செய்தி என்னவென்று சொன்னால், இந்த சமுதாயத்தில் இன்னும் இந்த செய்தியே போய் சேரல. அஜித் தோவல் இப்படி சொன்னாருங்கிறதே 90% மக்களுக்கு தெரியாது. அமைப்பு நடத்தக்கூடியவர்களும் இதை பெருசுபடுத்தவில்லை, பூஸ்ட் பண்ணணும்ல, இதை தூக்கிட்டு போகணும்ல. அஜித் தோவல் சொல்லியிருக்கிறாரு, அது 2014 சொல்லியிருக்கிறாரு. 2000 இப்ப இல்ல, 2024 இல்ல, 14 சொல்லிட்டாரு. டெரரிசத்துக்கும் இங்க உள்ள பாய்மார்களுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. ரெக்ரூட்மெண்ட் ஐஎஸ்ஐ வந்து ரெக்ரூட் பண்றது இந்துக்களை தான் பண்றான். பாகிஸ்தானுடைய உளவாளிகளாக இங்கே இருப்பவர்கள் முஸ்லிம்கள் அல்ல.
என்று ஒரு நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் சொன்னதற்கு பிறகும் இந்த சமுதாயம் அதை தூக்கி கொண்டு போய் எல்லா சமுதாயத்து மக்களிடத்திலும் சேர்க்க வேண்டிய அந்த கடமையை மறந்து வாழ்வதுதான் கவலைக்குரிய ஒன்று. இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டும். இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்கின்ற போது இஸ்லாத்தினுடைய மேன்மைகளையும் முஸ்லிம்கள் இந்த நாட்டில் எப்படி வாழ்கிறார்கள் என்கின்ற யதார்த்தத்தையும் எல்லோருக்கும் சொல்ல வேண்டிய கடமையை நாம் உணர வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் உண்மையை விளங்கி வாழக்கூடிய நல்ல மக்களாக நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.